தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
ஒரு வழியா அவனோட அப்பா வாயால சம்மதத்தை வாங்கியாச்சு. ரொம்ப நாள்லாம் தள்ளி போடக்கூடாது, சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கணும். எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும்டா. உன்னை என்னை எதுக்கு அடிக்க சொன்னோம்னா, நீ என்னை அடிச்சிட்டேங்கிறதுக்காகலாம் உன்னை அடிக்க சொல்லல. அந்த குப்பையை எத்தனை நாள் நீ மனசுல வச்சிருந்திருக்க பாத்தியா? அதுவும் நான் இருக்க வேண்டிய இடத்துல கேவலம் அந்த குப்பையை மனசுல வச்சுட்டேன். காலேஜில் படிக்கும்போது யாரையும் நினைக்காம சிங்கிளா தானே இருந்தேன். அந்த நேரத்தில் உன் வாழ்க்கைக்குள்ள நான் மட்டும் தானே வந்தேன். அப்போ நான் தானே உன் மனசுக்குள்ள இருந்திருக்கணும். கண்டவள் எல்லாம் மனசுல வச்சிட்டியே, அதனால தான் உன்னை அடிக்க சொன்னேன். இப்போ வலி வேதனை வந்துட்டுன்னு வச்சுக்கோயேன், நீயே தன்னால அவளை மறந்துடுவ பத்தியா? என்ன ஃபர்ஸ்ட் ஹேண்டா வரணும்னு நினைச்சேன், நீ என்னைய செகண்ட் ஹேண்டா வர அளவுக்கு பண்ணிட்ட. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ எனக்கு கிடைச்சா போதும். யாரும் எக்கேடு கெட்டு போறாங்க, எனக்கு கவலையே கிடையாது. நான் நினைச்சதை அடையணும், அது மட்டும்தான் எனக்கு தேவை. இந்த விஷயத்துல அப்பா பேச்சு அம்மா பேச்சு யார் பேச்சும் கேட்க மாட்டேன். என் மனசு என்ன சொல்லுதோ அதை மட்டும்தான் கேட்பேன். என் மனசு என்ன சொல்லுது? வினோத் வினோத்னு சொல்லுது. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த பெட்ல நான் படுத்து கிடப்பேன், அவன் கீழே படுத்து கிடப்பான். அவனை நான் பார்த்துக்கிட்டே படுத்திருப்பேன். <laughs> சந்தோஷமா இருக்கும். அப்போ அவன் என்ன நினைச்சு ஏங்குவான், என்ன காலேஜ்ல எப்படிலாம் ஏங்க விட்ட, அந்த மாதிரி ஏன் காதல் உனக்கு கிடைக்காதான்னு ஏங்குவ. ஏங்க வப்பேன்டா, இதெல்லாம் சீக்கிரமாவே நடக்கும்டா. இந்த நேரத்துல யார் ஃபோன் பண்ணுதா? ஓ, போலீஸ்காரனா? இவனுக்கு அசைன்மெண்ட் கொடுத்தாலும் கொடுத்தேன், எந்த நேரமும் அதே கேட்டு தொல்லை பண்றான். இம்சை பிடிச்சவன். என் வேலை முடிச்சுட்டா கரெக்டாக கொடுத்துட போறேன், இதுக்கு எதுக்கு தொல்லை பண்ணணும்? நான் கரெக்ட்ல காந்தி மாதிரி இருப்பேன்னு அவனுக்கு தெரியாதா என்ன? சரி, என்ன சொல்றான்னு கேட்போம்.
Hello madam,
சொல்லுங்க இன்ஸ்பெக்டர்.
நான் இப்போ கால் பண்ணதுல உங்களுக்கு ஒன்றும் டிஸ்டர்பன்ஸ் இல்லையே?
அதான் கால் பண்ணிட்டீங்களே, என்ன விஷயம் சொல்லுங்க.
மேடம், நான் இன்னைக்கு என்கொயரிக்காக திவ்யா வீட்டுக்கு போயிருந்தேன்.
சரி, அதனால என்ன? எப்படியும் என்கொயரிக்கு போய் தானே ஆகணும். கம்ப்ளைண்ட் எழுதிருக்கீங்களா?
ஆமா மேடம், அதனால தான் போனேன். போனதுல
ஏன் இப்படி தடுமாறுறீங்க? எதனால சொல்லுங்க.
திவ்யா போகும்போது ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு தான் போயிருந்திருக்கா. அந்த லெட்டரை நான் போறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பார்த்திருக்காங்க.
சரி, அந்த லெட்டர்ல என்ன இருந்துச்சு?
இதை உங்ககிட்ட சொல்லலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். என்ன இதை நான் சொல்லவும் கூடாது, உங்களுக்கே தெரியும் இது ஹைலி கான்ஃபிடென்ஷியல். இருந்தாலும் நான் சொல்றேன். என்ன நம்ம ரெண்டு பேருக்குமே எதிரி அவன் தான். அவன் வெளியே வரதுல எனக்கு உடன்பாடு இல்லை, உங்களுக்கும் உடன்பாடு இல்லைன்னு எனக்கு தெரியும். அதனால தான் உங்களுக்கு இந்த விஷயத்தை நான் கால் பண்ணி சொல்றேன்.
என்ன சுத்தி வளைச்சு பேசிட்டு இருக்கீங்க? எதனால நேரடியா சொல்லுங்க.
திவ்யா காணாம போன கேஸ்ல இருந்து அவன் வெளியே வந்துருவான். ஏன்னா அவ காணாம போனதுக்கும் அவனுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லைன்னு அவ லெட்டர்ல எழுதி வச்சிருந்திருக்கா. அதனால எனக்கு வேற வழி இல்லை, அந்த கேஸ்ல இருந்து அவனை விடுதலை பண்ணி தான் ஆகணும். அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க கொடுத்துருக்க கேஸை ஸ்ட்ராங் படுத்தணும். அப்பதான் அவனை நிரந்தரமா உள்ள வைக்க முடியும்.
சரி இன்ஸ்பெக்டர், நான் பாத்துக்கிறேன். அவனை அதுக்கப்புறம் கவனிச்சிங்களா?
இல்ல மேடம், இதுக்கு மேல அவனை அடிக்க சொல்லாதீங்க, அவன் செத்து போயிருவான். பிறகு எனக்கு தான் பிரச்சனை ஆயிரும். அதனால நான் அவனை அடிக்கல மேடம். அதுக்கப்புறம்
சரி சரி
அப்ப நான் வைக்கிறேன் மேடம்.
சரி இன்ஸ்பெக்டர். என்ன லெட்டர் எழுதி வச்சுட்டு காணாம போயிருக்கா? என்னவா இருக்கும்? இந்த இன்ஸ்பெக்டர் ஏதோ மறைக்கானே. சரி, நமக்கு தேவையில்ல. திவ்யா காணாம போயிட்டா அது வரைக்கும் சந்தோஷம். நம்மளுக்கு வினோத் கிடைச்சா போதும்பா.
யாருன்னு ஃபோன் பண்றது? அப்பா தான் ஃபோன் பண்றாங்க, என்னன்னு கேக்குறேன். சரிண்ணே. ஹலோ சிவா. சொல்லுங்கப்பா. திவ்யா கிடைச்சிட்டாலா என்னன்னு நீ கேட்டியா? ராமகிருஷ்ணாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டோம்ப்பா, இன்னும் கிடைக்கலையா? இன்னும் கிடைக்கலையா? அவ எங்க தாண்டா போயிருப்பா? தெரியலையேப்பா. சரிப்பா, அவ கிடைச்சிருவா. நீங்க தம்பியை வெளியே எடுக்கிறதுக்கு ஏதாவது ஸ்டெப் எடுத்தீங்களாப்பா? ஆமா சிவா. அப்போ நாளைக்கு தம்பியை வெளியே எடுத்துடலாமாப்பா? ஆமா சிவா, வெளியே எடுத்துடலாம். என்னப்பா பண்ணீங்க? சாந்தினி கிட்ட போய் பேசணும், அவ கேஸ வாபஸ் வாங்குறேன்னு சொல்லியிருக்கா. என்னது, கொடுத்த கேஸ வாபஸ் வாங்குறேன்னு சொல்லிட்டாளா? ஆமா சிவா. எப்படிப்பா? அதெல்லாம் அப்புறம் சொல்றான்டா. அவ கேஸ வாபஸ் வாங்குறேன்னு சொல்லிட்டா, அது போதும்ல நமக்கு. காலையில தான் வந்து கேஸ வாபஸ் வாங்குறேன்னு சொல்லியிருக்கா. சரிப்பா, கேஸ வாபஸ் வாங்கினா சரிதான். ஆமா சிவா. மாமாக்கு ஃபோன் பண்ணீங்களாப்பா? இல்ல சிவா, நான் ஃபோன் பண்ணல. மாப்பிள்ளை நீ ஏதாவது சொல்லிடுவாங்களோன்னு எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. அதெல்லாம் அவங்க ஒன்னும் சொல்ல மாட்டாங்கப்பா. அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசுங்கப்பா, பிறகு வருத்தப்படுவாங்க. சரிடா, நான் பேசுறேன். சரிப்பா, அப்ப நான் போனை வைக்கிறேன். சரி சிவா. வினோத் அப்போ காலையில வெளியே எடுத்துடலாம். ரெண்டு கேஸ்ல இருந்தும் அவன் வெளியே வந்துருவான். ஆமாண்ணே. ஆனா இவ எப்படின்னா கேஸ வாபஸ் வாங்குறேன்னு சொன்னாலும் நம்புற மாதிரியே இல்லையானே. எனக்கும் சந்தேகமா தான் இருக்கு. ஆனா அப்பா தான் உறுதியா நம்புறாங்க. நாளைக்கு காலையில வந்து கேஸ வாபஸ் வாங்குறேன்னு சொல்லியிருக்காளாம். நம்ம கிட்ட அவ்வளவு பேசிட்டு போனாலனே. ஆமா கார்த்திக், எதுக்காக இந்த திடீர் மாற்றம்னு எனக்கு புரியல. ஏதோ பிளான் பண்றான்னு நினைக்கேன். வாய்ப்பு இருக்குண்ணே, அவ ஒரு பைத்தியம். அதான் தெரியுமே கார்த்திக். அப்போ திவ்யா கேஸ்ல இருந்தும் வினோத் வெளியே வந்துருவான்லானே? ஆமா கார்த்திக், அதான் அவ எழுதி வச்சுட்டு போயிருக்காளே, அவ விரும்பினவனுக்கு எந்த ஒரு பாதகமும் வந்துடக்கூடாதுன்னு. இப்படிப்பட்ட பொண்ணை என் தம்பி மிஸ் பண்ணிட்டானே கார்த்திக். எங்க வீட்டு மகாலட்சுமிக்கு என்னாச்சுன்னே தெரியலையே. அவளுக்கு ஒன்னும் ஆயிருக்காதுன்னு. நீ சொல்றது நிஜமா இருக்கணும் கார்த்திக். ரொம்ப பயமா இருக்கு. அப்பா கிட்ட என்ன லெட்டர் விஷயத்தை பத்தி சொல்லவே இல்லை. அப்பா திவ்யா கிடைச்சிட மாட்டாளான்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட இந்த லெட்டர் விஷயத்தை பத்தி சொன்னா அவங்களும் அவங்களோட நம்பிக்கையை இழந்துருவாங்க. அதான் கார்த்திக் காலையில சொல்லிக்கலாம்னு இருக்கேன். சரிண்ணே. இந்த நேரத்துக்கு யார் கால் பண்றா? ஹலோ ராஜா. யார் பேசுறா? இந்த நேரத்துக்கு யார் கால் பண்ணுவா? நான் இன்ஸ்பெக்டர் தன்ராஜ் பேசுறேன். சொல்லுங்க. அது வந்து ராஜா, எனக்கு ஒரு நியூஸ் வந்திருக்கு. என்ன நியூஸ்? ஒரு நாளைக்கு முன்னாடி பேட்டை பக்கத்துல இருக்க ரயில்வே ட்ராக்ல ஒரு பொண்ணோட ஓடி கிடைச்சிருக்குன்னு எனக்கு ஜிஹெச்ல இருந்து கால் வந்துச்சு. அந்த நியூஸ் எனக்கு இப்போதான் வந்துச்சு. உன் பொண்ணா இருக்குமோன்னு நான் நினைக்கிறேன். என்ன சொல்றியே? அது என் பொண்ணா இருக்காது. நீ வந்து பாத்துட்டு சொல்லு ராஜா. உன் பொண்ணா இருக்க கூடாதுன்னு நானும் நினைக்கிறேன். நான் பார்க்க வேண்டாம், அது என் பொண்ணா இருக்காது. நீ முதல்ல பாரு ராஜா, பாத்துட்டு சொல்லு. காலையில வந்துரு. ஐயோ திவ்யா, நீயா இருக்க கூடாதுமா. என்னாச்சுன்னு? ஐயோ திவ்யா, என் பிள்ளைய நான் இழந்துட்டேனா? போலீஸ் என்னென்ன சொன்னாங்க? பேட்டை பக்கத்துல இருக்க ரயில்வே ட்ராக்ல ஒரு பொண்ணோட பாடி கிடைச்சிருக்கான். அந்த பொண்ணு திவ்யாவா இருப்பாளோன்னு நினைக்கிறாங்க. அது என் பொண்ணா இருக்காது. என் பிள்ளை இந்த அளவுக்கு தப்பான முடிவுல எடுக்க மாட்டான். அவளா இருக்க மாட்டா. அம்மா, என் நம்பிக்கையை உடைச்சிடாதம்மா. என் பிள்ளை அவளா இருக்க மாட்டானே. நீங்க அழாதீங்கன்னு. நம்ம பிள்ளை அப்படி தப்பான முடிவு எடுப்பாளோ? நீங்க அதை யோசிச்சு பாருங்கண்ணே. நீங்க வச்சிருக்க நம்பிக்கை வீணாகாதுன்னு. நம்பிக்கையை விட்டுறாதீங்கன்னு. என் பிள்ளை லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிருக்காளே, நான் என்னத்த சொல்ல? நாங்க அங்கெல்லாம் தேடணுமே, எங்க யாரு கண்ணுக்கோ தெரியலையே. திவ்யா, எங்க நினப்பு வரலையாடா உனக்கு? உனக்கு எதுவும் இருக்க கூடாதுடா. உனக்கு எதுவும்னா எங்களால தாங்க முடியாதுமா. அம்மா அப்பா வந்துருதம்மா. நீ எங்க இருந்தாலும் உன்னை கூப்பிடுறதுக்கு நான் வந்துருவோம்மா. உனக்கு எதுவும் இருக்க கூடாதுமா. என் பிள்ளைய இழந்துருவோன்னு எனக்கு பயமா இருக்கே.
அதெல்லாம் திவ்யாக்கு ஒண்ணாகாது மாமா. அப்பா சொல்லுங்கப்பா. ஆமா மாப்பிள்ள, திவ்யா தைரியமான பொண்ணு, அந்த மாதிரி எல்லாம் தப்பான முடிவு எடுக்க மாட்டா. லெட்டர் எழுதி வச்சிருக்காளத்தான், என் பிள்ளை சாவணும்னு தானே தான் போயிருக்கா. அதானே தான் எனக்கு பயமா இருக்கு. நான் என்னத்தான் சொல்ல? அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது மாப்பிள்ள, அது திவ்யாவா இருக்காது. நீ அழகா மாப்பிள்ள, காலையில போய் நம்ம பாத்துக்கிடுவோம். அது அவளா இருக்க மாட்டா. அவளா இருக்க கூடாது. நான் ராணிக்கு என்னத்தான் பதில் சொல்லுவேன்? என் பிள்ளைய நானே பாதுகாக்காம விட்டுட்டேனே, மத்தவங்களை நம்பிட்டேனே, இப்படி தப்பு பண்ணிட்டேனே நான். ஐயோ திவ்யா, உன் மேல வச்சிருந்த நம்பிக்கையில இல்லாம நான் இப்படி இருந்துட்டேன். உன்னை பாதுகாக்காம விட்டுட்டேனம்மா. அம்மா, உனக்கு எதுவும் ஆயிருக்க கூடாதுடா. விஷயம் கேட்டதுல இருந்து எனக்கு இருக்க முடியலையே. ஐயோ, என் குடும்பமே உடைஞ்சு போயிருமே. என் குடும்பமே நீ தானடா. நீ இல்லைன்னா நாங்க எப்படிடா இருப்போம்? இந்த வீட்டுல எங்களால இனிமே எப்படிடா இருக்க முடியும்? அம்மா, அப்பா அம்மா நினைப்பு உனக்கு வரலையா அம்மா? யாருக்காகயோ எங்களை விட்டுட்டு நீ போகணும்னு நினைச்சிட்டியம்மா. அப்பா அழக்கூடாது, அப்பாவுக்கு எந்த ஒரு தலைகுனிவும் வந்துடக்கூடாதுன்னு நீ ஒவ்வொரு நேரமும் நினைச்சியம்மா. இப்போ அப்பாவை அழ வச்சுட்டியம்மா. நாங்க தவறுந்து பெத்த புள்ள, எங்க வீட்டு மகாலட்சுமி அம்மா, நீ எங்களை விட்டு போகணும்னு நீ நினைச்சிட்டியம்மா. ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? என் பிள்ளை அம்மாக்கு என்னம்மா நான் பதில் சொல்லுவேன்? உன் தங்கச்சிக்கு என்னடா நான் பதில் சொல்லுவேன்? நாங்க இப்போ என்னடா பண்ண போறோம்? நீ இல்லாத இந்த வீட்டுல நாங்க எப்படிடா வாழ போறோம்? அழாதீங்க மாமா, அது அவளா இருக்காது மாமா. அழாதீங்க மாமா, நம்ம எதுனாலும் காலையில போய் பாத்துக்கலாம் மாமா. என் பிள்ளை ரெண்டு நாளா கிடைக்கலையே, முழுசா ரெண்டு நாள் ஆகுது என் பிள்ளை காணாம போய். என் பிள்ளைய கடைசியா கோயில்ல தானே பார்த்தேன்னு சொன்னாங்க. என் பிள்ளை அப்ப கோயிலுக்கு போயிட்டு தானே போயிருந்திருக்கா. அந்த சாமியாவது என் பிள்ளைய பாதுகாத்திருக்க கூடாதா? அம்மா திவ்யா, உனக்கு ஒண்ணும் ஆயிருக்க கூடாதுடா. அது நீயா இருக்க கூடாதுடா.
கண்ணம்மா கண் விழி, கண்ணீர்தான் என் மொழி.
இப்படி ஒரு நியூஸ் வந்திருக்குன்னு சிவான் என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். யாருன்னு ஃபோன் பண்றா? அதுவும் இந்த டயத்துல ராமகிருஷ்ணா தான் ஃபோன் பண்றான். திவ்யா கிடைச்சிட்டால இருக்குனே, என்னன்னு கேளுங்கண்ணே. சரி கார்த்திக். ஹலோ ராமகிருஷ்ணா. ஹலோ அண்ணே. என்னாச்சு ராமகிருஷ்ணா, குரலையும் ஒரு மாதிரி இருக்கு. சொல்றேனே, என்னன்னு சொல்லு ராமகிருஷ்ணா. அண்ணே, அந்த போலீஸ்கார மாமாக்கு கால் பண்ணான். என்ன சொன்னான்? பேட்டை பக்கத்துல இருக்க ரயில்வே ட்ராக்ல ஒரு பொண்ணோட பாடி கிடைச்சிருக்குன்னு சொன்னான். என்ன ராமகிருஷ்ணா சொல்ற? நாங்க அந்த இடத்துல எல்லாம் சர்ச் பண்ணோமேடா. அவன் வேற என்ன சொன்னான்? அவனுக்கு இப்போதான் ஜிஹெச்ல இருந்து நியூஸ் வந்துச்சான். அதான் மாமாக்கு உடனே கால் பண்ணி சொல்லியிருக்கான். காலையில ஜிஹெச்க்கு வர சொல்லியிருக்கானே, அது திவ்யா தானான்னு பார்த்து கன்ஃபார்ம் பண்றதுக்கு. ஐயோ என்னடா சொல்ற? அது திவ்யாவா இருக்காதுடா. அப்படித்தானே நாங்க எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம். அது அவளா இருக்காதுன்னு எங்களுக்கும் தெரியும். இருந்தாலும் பார்க்க சொல்லியிருக்கோம். அதான் காலையில போறோம். நான் போனை வைக்கிறேனே, இதை சொல்றதுக்காக தான் கால் பண்ணேன். சரி ராமகிருஷ்ணா. என்னென்ன ஆச்சு ராமகிருஷ்ணா? என்னன்னு சொன்னான்? பேட்டை பக்கத்துல இருக்க ரயில்வே ட்ராக்ல ஏதோ ஒரு பொண்ணோட பாடி கிடைச்சிருக்குதான். அது திவ்யாவா இருப்பாளுன்னு போலீஸ்காரன் பார்க்க சொல்லியிருக்கான். காலையில ஜிஹெச்க்கு வர சொல்லியிருக்கானா. அது அவளா இருக்காதுன்னு. அது அவளா இருக்க மாட்டான்னு தான் நானும் நினைக்கிறேன். ஆனா அந்த இடத்துல தான் வினோத் வண்டியை நிப்பாட்ட சொல்லி என் திவ்யா இங்கதான் எங்கேயோ இருக்கான்னு சொன்னான். எனக்கு பயமா இருக்கு கார்த்திக். நாங்க அங்கெல்லாம் பார்த்தோமேடா, ஆனா எங்களுக்கு தெரியலையே. காலையில வினோத் வெளியே வந்ததுக்கு அப்புறம் திவ்யா கிடைச்சிட்டாலன்னு தானடா முதல் வார்த்தை கேட்பான். நான் உனக்கு என்னடா பதில் சொல்ல போறேன்? ஐயோ நான் எப்ப என்ன பண்ணுவேன்? அவளை இருக்க மாட்டானே, அவளை இருக்க கூடாது கார்த்திக். இந்த விஷயத்த வினோத் கிட்ட சொன்ன அவன் எப்படி எடுத்து போனே எனக்கு தெரியலையே. அன்னைக்கு நடு ரோட்ல பைத்தியக்கார மாதிரி வண்டி வர்றது கூட தெரியாம திவ்யா திவ்யான்ட்டு போனானே. இப்போ அவ இல்லைன்னு தெரிஞ்ச அவன் என்ன பண்ணுவான்னு எனக்கு தெரியலையேடா. ஐயோ வினோத், ஏன்டா இப்படி அவசரப்பட்ட? காலையில நம்மளும் போய் பாப்போனே, அவளா இருக்க மாட்டா. சரி கார்த்திக், நம்மளும் போய் பாப்போம். சாந்தினி எங்கப்பா? கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்க போறேன்னு சொன்னான்னு சொன்னீங்க. அவ வருவாடா, எங்களுக்கு தான் மனசு கொல்லாம முன்னாடியே வந்துட்டோம். சரிப்பா. தம்பி இந்த கேஸ்ல இருந்து வெளியே வந்துருவான். திவ்யா கேஸ்ல இருந்து அவன் வெளியே வந்துருவான்ப்பா. திவ்யா கிடைச்சிட்டால சிவா? இல்லப்பா. பிறகு ஏன் சிவா அப்படி சொன்ன? திவ்யா லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிருக்காப்பா. லெட்டரா? என்னடா எழுதியிருந்தா? நான் திரும்ப வராத இடத்துக்கு போறேன்னு, என் சாவுக்கும் நான் காதலிச்சவங்களுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லைன்னு எழுதியிருக்காப்பா. என்னடா சொல்ற? ஆமாப்பா. சாவணும்னு முடிவெடுக்கிற அளவுக்கு அப்படி என்னதான்டா நடந்துச்சு? அததான் வினோத் சொல்லவே இல்லையாப்பா. ஏன்டா இப்படி பண்ணா? அவ சாவ போகும்போது கூட உன் தம்பிய காப்பாத்தி விட்டு போயிருக்காளடா. அவ நல்ல மனசை புரிஞ்சுக்காம அவளை அடிச்சிருக்கானடா. பாவம்டா அந்த பொண்ணு. உங்க அம்மாக்கு ரத்தம் கிடைக்கலன்னு உடனே கொஞ்சம் கூட யோசிக்காம நான் ரத்தம் கொடுக்குற அங்கிள்னு சொன்னான். என் பையன் செய்ய முடியாத வேலைய அவ செஞ்சிருக்காளேன்னு நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன்டா. அவ பேர் என்ன, அவளை பத்தி நான் எந்த ஒரு விவரமுமே எனக்கு தெரியாம இருந்தேன். ஆனா அவங்க வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு அவளை பத்தி தெரிஞ்சது. அப்ப நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன்டா. என் பையன் சரியான பொண்ணு மேலதான் ஆசைப்பட்டிருக்கான்னு நினைச்சேன். ஆனா அவனே அவன் வாழ்க்கையில மண்ணாவாரி போட்டுக்கிட்டானடா. பாவம்டா அந்த பொண்ணு. இப்ப என்ன நிலைமையில இருக்கானே தெரியலையே. இன்னொரு விஷயம்ப்பா. என்ன சிவா சொல்லு. மாமாக்கு காலையில போலீஸ் கால் பண்ணிருக்காங்க. எதுக்குடா? ரயில்வே ட்ராக் பக்கத்துல ஏதோ ஒரு பொண்ணோட பாடி கிடைச்சுதான். அந்த பொண்ணு திவ்யா தானான்னு பார்த்து சொல்ல சொல்லியிருக்காங்க. என்னடா சொல்ற? ஆமாப்பா, இப்ப எல்லாரும் அங்கதான்ப்பா இருக்காங்க. என்னடா சொல்ற? ராஜாக்கு நான் என்னடா பதில் சொல்லுவேன்? வினோத் இப்படி பண்ணிட்டாங்கடா. நம்மளும் வினோத்தை வெளியே எடுத்துட்டு அவனை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிட்டு நம்ம ஜிஹெச்க்கு போவோம்ப்பா.
வினோத் திவ்யாவை பத்தி கேட்டா நம்ம என்னடா பதில் சொல்ல போறோம்?
அதாம்மா எனக்கும் தெரியல. இதை சொன்னா அவன் எப்படி ரியாக்ட் பண்ணுவான்னு நினைச்சாலே எனக்கு பயமா இருக்குமா. அவளா இருக்கக்கூடாதுன்னு தான் எல்லாரும் நினைக்கிறோம். ஆனாலும் பயமா இருக்கு. நாங்க அந்த இடத்துல எல்லாம் சர்ச் பண்ணோம். ட்ரெயின் சவுண்ட் கூட கேட்டுச்சு. ஆனா அந்த மாதிரி யோசனை வரவே இல்லை. சரி சிவா, அவளா இருக்காது. இருக்கக்கூடாதுப்பா. நம்ம வீட்டு மகாலட்சுமிப்பா, நம்ம அவளை இழந்துடக்கூடாதுப்பா.
என்ன எல்லாரும் அழுதுட்டு இருக்கீங்க? ஒண்ணும் இல்லம்மா. அப்ப நம்ம உள்ள போலாமா? எனக்கு நேரம் ஆகுது. சரிம்மா போலாம்.
வாங்க மேடம், என்ன காலையில வந்திருக்கீங்க? என்ன மேடம், என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்க வந்திருக்கேன்.
என்னது வாபஸ் வாங்கணுமா? உங்களை அடிச்சிருக்கான் மேடம் அவன்.
ஆமா தெரியும், அதனால தான் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்.
இப்போ என்னாச்சு மேடம்? இவங்க உங்களை மிரட்டினாங்களா? அதனால தான் கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்கணும்னு சொல்றீங்களா?
யாரும் என்னைய மிரட்டல. நானா தான் கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்கணும்னு வந்திருக்கேன்.
எஃப்ஐஆர் போட்டாச்சு மேடம். இனிமே கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்கி ஒரு பிரயோஜனமும் இல்ல.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்போ வினோத்தை வெளியே விடுங்க.
என்ன மேடம் நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? நீங்களே வந்து கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க, இப்போ வந்து வாபஸ் வாங்குறேன்னு சொல்றீங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? நீங்க வச்ச வேலைக்காரன் நினைச்சீங்களோ?
நான் அப்படி எதுவும் நினைக்கல. நான் தானே கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், இப்போ வாபஸ் வாங்குறேன்னு சொல்றேன், வெளியே விட வேண்டியதுதானே?
அதெல்லாம் என்னால வெளியே விட முடியாது.
இன்ஸ்பெக்டர், பிற மேல இடத்துல உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியிருக்கும். அதனால கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்கிட்டு அவனை வெளியே விடுங்க.
என்ன மேடம் மிரட்டுறீங்களா?
உண்மையை சொல்றேன்.
இந்த பொண்ணுங்களே இப்படிதான் மேடம், மாத்தி மாத்தி பேசுவாங்க. அதனாலதான் பொண்ணுங்க சொல்ற கம்ப்ளைண்டே எடுக்கிறது கிடையாது. எல்லாம் வேஸ்ட். நான் பண்ணது ஃபுல்லா வேஸ்ட் தான்.
இப்ப எதுக்கு தேவையில்லாததெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? நான் சொன்னதை மட்டும் செய்யுங்க.
சரி சரி செய்யறேன். வாங்க மேடம், கம்ப்ளைண்ட் வந்து வாபஸ் வாங்கிட்டு அவனை கூட்டிட்டு போங்க.
எங்க சிக்னேச்சர் போடணும்னு சொல்லுங்க.
அதான் வாங்க.
கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்கியாச்சு. நான் சொன்னது ஞாபகம் இருக்கட்டும்.
ஞாபகம் இருக்குமா?
சரி, அப்ப நான் வெளியே நிக்கிறேன்.
சரிம்மா.
என் பையன் எங்க?
இங்க பாருங்கம்மா, மத்தவங்க எல்லாம் பந்தோபஸ்துக்கு போயிருக்காங்க. வெளியே நிக்கணும்ல ரெண்டு பேரு. அவனோட வந்து உங்க பையனை தூக்கிட்டு போக சொல்லுங்க.
தூக்கிட்டு போணுமா? என் பையன் அந்த அளவுக்கு அடிச்சிங்களா?
இங்க பாருங்கம்மா, விசாரிக்க வேண்டியது என்னோட கடமை. அதை தான் நான் செஞ்சிருக்கேன். சும்மா ஆரம்பிக்காதீங்க. சார் அவனோட கூப்பிடுங்க. என் பையனை நடக்க முடியாத அளவுக்கு அடிச்சிருக்கீங்க. சார் உங்ககிட்ட இன்னொரு தடவை சொல்லணுமா? நான் விசாரிச்சேன், அவ்வளவுதான். வந்து அவனை தூக்கிட்டு போக சொல்லுங்க. எனக்கு உங்ககிட்ட பதில் சொல்ல நேரம் இல்ல. உங்களை அப்புறமா பாத்துக்கிறேன்.
ஐயோ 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 ஐயோ, என் பிள்ளைய எப்படி அடிச்சிருக்கீங்களே?
டேய் என்னடா இங்க நின்னு போஸ்ட் கொடுத்துட்டு நிக்கிய? அவனை தூக்கிட்டு போங்கடா. என் தம்பி எப்படி அடிச்சதுக்கு உங்க மேல நடவடிக்கை எடுக்காம விட மாட்டோம். போங்கடா, போய் நடவடிக்கை எடுங்க.
என்ன சார் இது?
என்னது இது?
என்ன சார் இப்படி அடிச்சிருக்கீங்க?
அடிச்சிருக்கனா? விசாரிச்சிருக்கேன்.
உங்க பாஷையில இதான் விசாரணையா?
இங்க பாருமா, இது என்னோட கடமை. நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லியிருந்தோம்னா நான் அடிச்சிருக்க மாட்டேன். அவனை நான் அவ்வளவு அடிச்சிருக்கேன், அவன் வாயை திறக்கலையே. கடைசி வரைக்கும் உண்மையே வெளியே வரலையே. என்ன நீ வாபஸ் வாங்கிட்டு போயிட்ட? அவன் லெட்டர் எழுதி வச்சுட்டு அவனை காப்பாத்தி விட்டா. இது லெட்டரா? ஒண்ணு இல்ல வினோத். பேசிட்டியா? உயிரோட தான் இருக்கியா? அப்போ இவ்வளவு நேரத்துல வாயை திறக்காம இருந்த லெட்டர்னு சொன்னதும் வாயை திறந்துட்டு போல. என்ன என்னென்ன சொல்றாங்க? ஒண்ணுமில்ல வினோத், நம்ம போவோம் வா. கிளம்புங்க கிளம்புங்க. என்னமா நீ நேத்து நைட்டு நான் எதுக்காக ஃபோன் பண்ணேன்? அவன் அவ கேஸ்ல இருந்து வெளியே வந்துட்டான். நீ கேஸ் ஸ்ட்ராங் படுத்திருந்தா நான் சொன்னேன். நீ என்னன்னு கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்கிட்டு நிக்க? என் காலை வாரிட்டியே. எவ்வளவு வாங்கினேன்? எவ்வளவு தந்தாங்க?
அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு? நான் கொடுத்தது நீங்க வாங்குனீங்கல்ல?
அதுக்காக
அமைதியா இருங்க, எல்லாம் காரணமா தான்.
அவனை ஜென்மத்துக்கு வர முடியாத அளவுக்கு ஜெயில தூக்கி போடலாம்னு நினைச்சேன். ஆனா நீ என்னன்னா என் மொத்த பிளானையும் சொதப்பிட்டு நிக்கிற. இதுல நீ அவனை அடிக்க சொல்லிட்டு இவ்வளவு அடிச்சிருக்கீங்களேன்னு வேற என்கிட்ட கேக்குற. இப்படி எல்லாம் செஞ்சதுக்கு ஒண்ணுதான் தூக்கி உள்ள வைக்கணும்.
கொடுக்கும்போது வாங்குனீங்க தானே, நல்லா தானே இருந்துச்சு. நீங்க நினைச்சது நடக்கலன்னு உடனே என்னத்துக்கு உள்ள வைப்பேன்னு சொல்றீங்க?
பிறகு நான் என்னென்ன பிளான் போட்டு வச்சிருந்தேன் தெரியுமா?
மாட்டுவான் சார். அவன் எங்க போயிட போறான்? இந்த ஊர்ல தானே இருக்கான்.
மறுபடியும் இந்த மாதிரி அல்வா மாதிரி கேஸ் கிடைக்குமா?
அதெல்லாம் கிடைக்கும் கிடைக்கும், பாருங்க.
பாக்குறேன்.
வரட்டா?
வினோத்.
சொல்லுங்கம்மா.
இவ்வளோ அடிச்சிருக்கானேடா, உனக்கு வலிக்கலையா வினோத்?
எனக்கு வலிக்கலம்மா. நான் செஞ்சதுக்கு இந்த தண்டனை எனக்கு சரியானதுதாம்மா.
ஐயோ வினோத், ஏன்டா இப்படி எல்லாம் கஷ்டப்படுற?
எங்கன்னு போயிட்டு இருக்கோம்? ஹாஸ்பிட்டல் போய்கிட்டு இருக்கோம்டா. திவ்யா கிடைச்சிட்டாளானே? ஆமா ஆமா கிடைச்சிட்டா. அப்பா அவ இருக்க இடத்துக்கு கூட்டிட்டு போங்கண்ணே. அவளை பார்த்து நான் மன்னிப்பு கேட்கணும். உனக்கு காயமா இருக்கே வினோத், முதல்ல ஹாஸ்பிட்டல் போவோண்டா. அதெல்லாம் வேண்டானே, முதல்ல நான் திவ்யாவை பார்த்து மன்னிப்பு கேட்கணும்னே.
சொன்ன என் சொல்லில் இல்லை உண்மைகள்.
திவ்யாவை பார்த்து அப்புறமா மன்னிப்பு கேளுடா. இல்லைண்ணே, இப்போ நான் அவகிட்ட மன்னிப்பு கேட்கலன்னா பிறகு என்னால கேட்க முடியாதுண்ணே.
ஏனோ கோபங்கள் சொல்லடி.
இவங்கிட்ட நான் எப்படி சொல்லுவேன்? என்னண்ணே, நான் அவ்வளோ சொல்லியே ஜிஹெச்க்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க. திவ்யா இருக்க இடத்துக்கு தானே கூட்டிட்டு போக சொன்னேன். சரி வா வினோத். ஏன்னு எல்லாரும் இங்க நிக்காங்க? அவங்கள வர சொல்லியிருக்காங்க வினோத். எதுக்குண்ணே? இது மார்ச்சுரிண்ணே. என்ன அப்போ திவ்யா? ஏ வினோத் இருடா.
ஐயோ என் பிள்ளை!
என்னை விட்டு செல்லாதே எந்த நண்பே.
திவ்யா! ஐயோ வினோத், என் திவ்யாக்கு என்னடா ஆச்சு? எதுக்குடா எல்லாரும் இங்க நிக்கிறாங்க? சொல்லுடா, என் திவ்யாக்கு என்ன ஆச்சு? திவ்யாக்கு ஒண்ணும் ஆகலடா. அப்புறம் ஏன்டா எல்லாரும் இங்க நிக்கிறாங்க?
வேண்டும் உன் காதல் ஒன்றே.
நான் சொல்றேன் அண்ணன், நீ பொறுமையா கேட்கணும் சரியா? என்னடா சொல்ல போற? முதல்ல உட்காரு வினோத். அண்ணன் நீங்க சொல்லலையா? என்னடா சொல்லணும்? என்னன்னு சொல்லுங்கடா, எனக்கு பயமா இருக்குடா. திவ்யா எதுனாலும் சொல்லு ராமகிருஷ்ணா, நான் எதுனாலும் கேட்கிறேன். ரயில்வே ட்ராக்ல ஒரு பொண்ணோட பாடி கிடைச்சுதான். ஐயோ திவ்யா, அவளா இருக்காது வினோத். அவளான்னு பாக்குறதுக்காக தான் கூப்பிட்டு இருக்காங்க. அவளா இருக்க மாட்டா வினோத். திவ்யா என்னை விட்டுட்டு போயிடாதடி. எங்க போனாலும் என்னையும் கூட்டிட்டு போ திவ்யா. ஐயோ எந்த ஏரியாடா? எதுடா? ரயில்வே ட்ராக் பேட்டை பக்கத்துலன்னு சொன்னாங்க. ஐயோ எனக்கு ட்ரெயின் சவுண்ட் கேட்டுச்சு, அங்க வரைக்கும் நான் போகாம இருந்துட்டேனே. ஐயோ திவ்யா என்னைய விட்டுட்டு போயிடாதடி, நானும் உன் கூட வந்துருந்தேன் திவ்யா. அவளா இருக்காது வினோத். நீங்க யாராவது பாத்தீங்களா? யாரும் இன்னும் பார்க்கல. பார்க்க தேவையில்ல, அவளா இருக்காது. இங்க ராஜாங்கது யாரு? நான் தான் சார். உள்ள கூப்பிடுறாங்க வாங்க. சரி சார், நானும் போய் பார்க்கேன். அது அவளா இருக்காதுன்னு தெரிஞ்சாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும். நானும் போறேன். சரிடா, மெதுவா எந்திரி.
உன்னை மட்டும் நேசித்தேன், இது உண்மை.
ஐயோ என் பிள்ளை திவ்யா, எங்களெல்லாம் விட்டுட்டு போயிட்டியம்மா. வினோத்,
ஐயோ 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 என் பிள்ளை!
விட்டு செல்லாதே, இது நியாயமில்லை.
ஐயோ என் பிள்ளை!
வினோத் எந்திரிடா. டேய் எந்திரி, எந்திரி வினோத், டேய் எந்திரிடா.
அம்மா இனிமே உன்னை நல்லா பாத்துக்கிறேன்டா. எந்திரி வினோத். வினோத், அம்மாவை பாரு வினோத்.
டேய் எந்திரிடா வினோத்.
என் உயிர் காதலை உந்தன் காதோரம்
ஐயோ திவ்யா,
ஒரு முறையாவது சொல்ல நீ வேண்டும்.
நானே என் உசுர கொன்னுட்டேனே திவ்யா. நான் இப்படி நினைக்கலையேடி. எப்படிடி என்னைய விட்டுட்டு போனேன்னு உனக்கு மனசு வந்துச்சு? எங்க போனாலும் என்னைய கூட்டிட்டு போனதானடி சொன்னேன். நீ ஏண்டி விட்டுட்டு போன திவ்யா? நீ இல்லாத இந்த உலகத்துல நான் எப்படி வாழ போறேன்? நீ இல்லாத வாழ்க்கை என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியாதுன்னு அவன்கிட்ட சொன்னேனே. இப்போ நானே ஒண்ணு கொன்னுட்டேனடி. ஐயோ திவ்யா, நீ அம்மா மாதிரி பாத்துக்கிட்டியடி. நானே ஒண்ணு கொன்னுட்டேனே திவ்யா. என்னையும் கூட்டிட்டு போயிருக்கலாம்ல திவ்யா. நீ இல்லாத இந்த உலகத்துல நான் மட்டும் எப்படி இருக்க முடியும்? இந்த பைத்தியக்காரன் ஒண்ணு அடிச்சதுன்னு என்னைய திருப்பி செருப்பால் அடிச்சிருந்துக்கலாம் அடி. ஏன்டி என்னை விட்டு போகணும்னு நினைச்ச? எல்லாமே நான் கோவத்துல தானடி பண்ணேன். உன்னை என் பொண்டாட்டிங்கிற உரிமையில தானடி நான் அடிச்சேன். ஏன்டி என்னைய இப்படி தனியா தவிக்க விட்டுட்டு போனேன்? இப்படி என்னைய தனியா புலம்ப விட்டுட்டியே திவ்யா. ஐயோ திவ்யா, என்னையும் கூட்டிட்டு போ திவ்யா. உன் முகத்தை பார்க்காம நான் எப்படி திவ்யா இருப்பேன்? ஏற்கனவே ரெண்டு நாள் ஆயிட்டு. இனிமே காலம் ஃபுல்லா என்னால தாங்கிக்க முடியாத திவ்யா. நானும் வந்துருந்தேன் திவ்யா. நீ இல்லாம என்னால இருக்க முடியாதுடி. நானும் வந்துருந்தேன்டி. மாமா சத்தம் கேட்டதும் ஒரு நொடி என் உயிர் போன மாதிரி இருந்துச்சு. அப்படியே என் உயிர் போயிருக்க கூடாதா? நானும் உன் கூட வந்திருப்பேனே திவ்யா. என்னை விட்டுட்டு போனேன்னு உனக்கு எப்படி தோணுச்சு? என் உயிரடி நீ, என் அம்மா சாமி எல்லாமே நீ தானடி. ஏன் திவ்யா, ஏன்டி இப்படி பண்ண? உனக்கு என் மேலதானடி கோவம். அந்த கோவத்தை நீ என் மேல கட்டியிருக்க வேண்டியதானே திவ்யா. அதுக்கு ஏன்டி எனக்கு இவ்வளவு பெரிய தண்டனை கொடுத்த? இனிமே நான் எப்படி இருப்பேன்? உன்னை பார்க்காம உன்கிட்ட பேசாம நான் எப்படி இருக்க போறேன்? இதுக்கு நான் செத்துடலாமே திவ்யா.
விட்டு செல்லாதே, இது நியாயமில்லை.
ஐயோ திவ்யா, என் அம்மாடி நீ, நீ தானடி என் உலகம் நான் நினைச்சிட்டு இருந்தேன். நீ மட்டும் போதும் தானடி நான் நினைச்சிட்டு இருந்தேன். என் அவசர புத்தினாலையும் என் கோபத்தினாலையும் உன்னை நான் இப்ப இழந்துட்டு நிக்கிறேன் அடி. என்னை இப்படி தனியா விட்டுட்டு போயிட்டே திவ்யா. நான் எப்படி திவ்யா இருப்பேன்? எனக்கு நீ இல்லாம இருக்க முடியாது திவ்யா. என்னை கூட்டிட்டு போயிருடி. ஏன்டி இப்படி பண்ண? எந்திரிச்சு உட்காரு வினோத். அது திவ்யாவா இருக்காதுடா, நம்ம போய் பார்த்துட்டு வரலாம். மாமாவே சொல்லிட்டாங்களேனே, இதுக்கு மேல வேற யாருன்னே சொல்லணும்? என் உசுர நான் தொலைச்சிட்டேனே. அம்மா, உங்க மேல அன்னைக்கு நான் கோவப்பட்டதுக்கு அம்மா மேல என்னைக்கும் ஆத்திரப்படாதீங்க. ஆத்திரத்துல வார்த்தையை விட்டு அள்ள முடியாதுன்னு சொன்னால இப்போ நான் அவ மேலே ஆத்திரப்பட்டுட்டேனே.
அவன் என்னை விட்டு வேலைக்கு போற மாதிரியே நான் கனவு கண்டனே, அது நிஜமாயிட்டேன். நான் உன்கிட்ட சொன்னேனே திவ்யா, அந்த கனவுலாம் பழிக்காதுன்னு சொன்னியடி, இப்ப இப்படி ஆகி போச்சடி. நான் இப்ப என்னடி செய்வேன் திவ்யா? என் உடம்புல இருக்க காயம்லாம் எனக்கு வலிக்கலடி, நீ என்னை விட்டு போனதாண்டி எனக்கு ரொம்ப வலிக்குது. திவ்யா, உனக்கு தெரியாதாடி, நீ இல்லாம என்னால இங்க இருக்க முடியாதுன்னு உனக்கு தெரியாதா திவ்யா? இப்படி பண்ணிட்டேனே, என் உசுர நானே கொன்னுட்டேனே. எந்திரிச்சு உட்காரு வினோத், நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன். நான் செத்து போயிருந்தேனே, எனக்கு உயிரோட வாழ விருப்பம் இல்லைன்னு. அப்படி சொல்லாத வினோத், அது திவ்யாவா இருக்காதுடா. மாமா தெரியாம சொல்லுவாங்களா இருக்கும். எந்திரி வினோத், நம்ம போய் பார்த்துட்டு வரலாம், அது அவளா இருக்காது. இன்னும் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கானே? ஐயோ அப்படி சொல்லாதடா. எந்திரிச்சு உட்காரு வினோத், அண்ணன் சொன்ன மாதிரி அது திவ்யாவா இருக்காது. இருக்காது, இருக்கக்கூடாது. நீங்க எல்லாம் சொல்றது சரிதான், அது திவ்யாவா இருக்காது. அப்போ வா, எந்திரிச்சு உட்காரு, அண்ணன் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன்.
என்னுள் நீ வந்தாய், நெஞ்சில் வாழ்கின்றாய்.
பாத்தீங்களா மாமா, அது திவ்யா இல்லல. ட்ரெயின்ல அடிபட்டதுல பார்க்க முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. முகம் பார்த்து அடையாளம் சொல்ல முடியல, அந்த அளவுக்கு முகம் செதஞ்சு போச்சு. ஐயோ திவ்யா, என் உயிரே. அதனால இந்த பேக்கும் அவ போட்டு இந்த துப்பட்டாவும் என் கையில தந்தாங்க. இதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது என் பிள்ளைன்னு. என் பிள்ளைதான் அது. மாமா அப்படி சொல்லாதீங்க மாமா, அது அவளா இருக்காது மாமா. என் பிள்ளை போட்டிருந்த துணி என்னன்னு எனக்கு தெரியும், அதனால அது என் பிள்ளைதான். ஐயோ ஐயோ திவ்யா, உன் முகத்துல நான் எப்பவும் சிரிப்பு மட்டும் தான் பார்க்கணும்னு நினைப்பேன். அந்த முகமே சதஞ்சு போச்சுன்னு சொல்றாங்களே, நான் என்னடி பண்ணுவேன்? ஐயோ நான் என் உசுரை தொலைச்சிட்டேனே. நான் கிளம்புறேன். என் பிள்ளைகிட்ட கிடைச்ச மிச்சம்னு இது மட்டும்தான் இருக்கு. மாமா நீங்க அடிச்சிட்டீங்கன்னு சொன்னீங்க, ஆனா என் பிள்ளை அடிச்சதுனால மட்டும் இந்த மாதிரி முடிவு எடுத்திருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். ஐயோ மாமா, என்னைய மன்னிச்சிருங்க மாமா. மாமா என்னைய அடிச்சு இந்த இடத்துல கொல்லுங்க மாமா, இந்த இடத்துல கொன்றுங்க மாமா. நானும் திவ்யா கூட போயிருந்தேன் மாமா, போகாதீங்க மாமா. ராமகிருஷ்ணா நீ அது சொல்லு ராமகிருஷ்ணா. நான் என்னடா சொல்லணும்? நான் செஞ்ச தப்பையே நீயும் செஞ்சிட்டியடா. அதான மனசு கஷ்டமா இருக்கு. மாமா சொன்ன மாதிரி நீ அடிச்சதுக்காகலாம் திவ்யா செத்திருக்க மாட்டான்னு எனக்கு தெரியும்டா. அவ தைரியமான பொண்ணுடா, அவளையே உன் வார்த்தையால நீ கொன்னுட்டியடா. ஐயோ திவ்யா, என்னையும் கூட்டிட்டு போடி, என்னால இங்க இருக்க முடியாதுடி. மாமா கிட்ட சொல்லு ராமகிருஷ்ணா, நீ அது என்னைய அடிச்சு இந்த இடத்துல கொன்னுட்டு போடா. ராமகிருஷ்ணா செய்டா. ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல வினோத். டேய் கார்த்திக், என்னடா நான் அவ்வளவு சொல்ல சொல்ல கேட்காம ராமகிருஷ்ணன் போய்கிட்டே இருக்கான். என்னைய இந்த இடத்துல அடிச்சு கொல்ல சொல்லுடா. அந்த போலீஸ்காரன் அடிக்கும் போது கூட என் உயிர் போகாம போயிட்டே.
என் திவ்யா போனதுக்கு அப்புறம் நான் இருந்து என்ன பண்ண? சரி வா வினோத், ஹாஸ்பிட்டல் போவோம். எதுக்குண்ணே? என்னைய காப்பாத்துறதுக்கா? வேண்டாண்ணே, நான் உயிரோட இருக்க விரும்பலண்ணே. நான் திவ்யா போன இடத்துக்கு என்ன போயிருந்தேனே. அப்படி சொல்லாத வினோத், நீ எங்களுக்கு வேணும்டா. நான் எதுக்குண்ணே இருக்கணும்? இந்த உயிர் வேண்டாண்ணே, பூமிக்கு பரமா இந்த உயிர் வேண்டாண்ணே. நானும் திவ்யா கூட போயிருந்தேனே. ஹாஸ்பிட்டல் போவோம் வா வினோத், அடம் பிடிக்காதடா.
கடவுள் வந்து பூமி மீது வாழும் போதிலும் காதல் தோல்வியாகும் போது சாக தோன்றிடும்.
அம்மா திவ்யா போயிட்டாமா, உங்களுக்கு பிடிக்கும் தானம்மா அவளை.
ஐயோ என்ன மன்னிச்சிருடா. அம்மாவும் கல்யாணத்துக்கு முதலே சம்மதிச்சிருந்தோம்னா இப்ப திவ்யாவை இழந்திருக்க வேண்டாமாடா. ஐயோ என் பிடிவாதத்தினால இந்த நிலைமைக்கு வந்துட்டோமாடா. என்ன மன்னிச்சிரு வினோத்.
அம்மா திவ்யா போயிட்டாமா, என்னை விட்டு போனோன்னு அவளுக்கு எப்படிம்மா மனசு வந்துச்சு? என் உயிருமாவா, அவ இல்லாம நான் எப்படிம்மா வாழ போறேன்? என் திவ்யா இல்லாம இந்த உலகத்துல என்னால வாழ முடியாதுமா.
அப்படி சொல்லாத வினோத், எனக்கு நீ வேணும்டா. அம்மா உன்னை நல்லா பாத்துக்கிறேன்டா.
என் திவ்யாவும் அப்படித்தனமா இருந்தா, இப்ப நான் அவளை இழந்துட்டேனம்மா.
ஐயோ என் பிடிவாதத்தினால ஒரு உசுரை கொன்னுட்டேனே, என்ன மன்னிச்சிரு திவ்யா. உங்க ரெண்டு பேரோட மனசு புரிஞ்சிக்காம நான் இவ்வளவு பிடிவாதமா இருந்துட்டேனே. என் பிள்ளை எப்படி கிடக்கானே, நான் என்ன பண்ணுவேன்?
இன்று நேற்று நாளையாவும் கொண்டு போகும் காதலே.